அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, ராசியில் குரு பகவான், ராசிநாதனான புத பகவான் நாலாம் இடத்துல இருக்கார். குரு இருக்கும் பொழுது, தனக்காரனான குரு இருக்கும் பொழுது கண்டிப்பா இந்த காலகட்டங்கள்ல பைப்பை திறந்தா என்ன கொட்டுற மாதிரி இந்த காலகட்டங்கள்ல பொருளாதார நிலைமை மிக சீரும் சிறப்புமா இருக்கும். இதை தவிர திருமணமாகி நீண்ட நாட்களாக வம்சம் விருத்தி என்கின்ற சந்தான பாக்கியம் கிடைக்காதவங்களுக்கு புத்திரக்காரனான குரு தன்னுடைய அஞ்சாம் பார்வையா பார்க்கறதுனால புத்திர பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாட்களாக குலதெய்வ வழிபாடு செய்யணும்னு செஞ்சு முயற்சி பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அலுவலகத்துல நீண்ட நாட்களாக ப்ரமோஷன் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதன் மூலியமாக திடீர் பணவரவு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஐஐடி, ஜேஇஇ, நீட் எழுதக்கூடிய மிதுன ராசியை சேர்ந்த மாணவர்கள் மற்றும் சிஏ, ஐசிடபிள்யூ, சிஎம்ஏ எழுதக்கூடிய மாணவர்களுக்கு இந்த புரட்டாசி மாசம் அது அற்புதமான மாசம்னு சொல்லலாமா? அது அற்புதமான மாசம்னு சொல்லலாம். நல்லது. நமஸ்காரம்.